அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 28 கூடா ஒழுக்கம் 272வது குறள். வான் உயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றம் படின். தன் நெஞ்சம் தான் அறிந்து செய்யும் குற்றத்தில் ஈடுபடுமானால் வானளாவிய அவனது தவத்தோற்றம் என்ன பயனை செய்யும்? ஆகாயத்தில் உயர்ச்சி போல் மேன்மை பெற்ற காட்சியினாலும் தேவபோகம் வரை உயர்ந்த துறவற வடிவம் கொண்டாலும் தெரிந்து ஒரு தவறை செய்தால் அதற்கு பிராயச்சித்தமோ பரிகாரமோ கிடையாது. நெஞ்சம் குற்றம் செய்தால் வெளியில் எப்படி உயர்ந்து காட்சியளித்தாலும் அது ஒரு பயனையும் செய்யாது. துறவு தோற்றமும் உள்ளே காமம் இருப்பின் இதனால் ஒரு பயனும் வரப்போவது கிடையாது. குற்றம்தான் அப்படி செய்தால். துறவு தோற்றத்திற்கு வானளவு மதிப்பு உண்டு. அது உண்மையாக இருக்க வேண்டும். போலி வேஷம் போடக்கூடாது. அதனால் பயன் விளையாது. இக்குறளாலும் கூடாத ஒழுக்கத்தின் இழுக்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.